Makkal Nirubar நேயர்களுக்கு வணக்கம்.
வணக்கம் சார். ராகுல் வந்து இப்போ விஜய்கிட்ட பேசியிருக்காரு. இது வந்து கூட்டணி தர்மத்தை மீறிய செயலா அல்லது இதில் என்ன நடக்குது சூழ்ச்சிகள்?
சார், இப்போ கடந்த சனிக்கிழமை கரூரில் நடந்த ஒரு பொதுக்கூட்டத்தில் தமிழக வெற்றி கழகம் ஒரு பொதுக்கூட்டம் நடத்துகிற நிகழ்ச்சி ஏற்படுது. விஜய் நாமக்கல் வந்துட்டு நாமக்கல் இருந்து கரூர் வந்து சேர்றார். கரூர் வந்து சேர்ந்தோன்னையும் அந்த வேலுச்சாமிபுரத்தில் அவருடைய பரப்புரை வச்சிருக்கிறாரு. அந்த சமயத்தில் எதிர்பாராத விதமாக 41 மரணம் அங்கே சம்பவிச்சிருக்குது. எதிர்பாராத விதமாக, யாரும் எதிர்பார்க்கவில்லை. தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவரும் எதிர்பார்க்கவில்லை, யாருமே பொதுமக்களும் எதிர்பார்க்கவில்லை, தொண்டர்களும் எதிர்பார்க்கவில்லை. ஆனால் அந்த இடத்திலே கூட்டத்திலே சிக்கிக் கொண்டவர்களுடைய நிலைமை சொல்ல முடியாத அளவிற்கு வேதனைக்குள்ளாகிவிட்டது. ஆனால் விஜய் அவர்கள் அந்த சம்பவம் நடந்த முடிந்தவுடன் பரப்புரை முடித்துவிட்டு ஒன்றுமே நடந்தது தெரியவில்லை என்பது போலத்தான் அவர் சென்னை கிளம்பி வந்து விட்டார். ஆனால் சென்னை கிளம்பி வந்தவுடன் அவருக்கு முழு விவரம் நன்றாக தெரிந்திருக்கின்றது. ஆனால் நன்றாக தெரிந்திருந்தாலும் அவர் அதற்கு உண்டான பதிலை எதுவுமே சொல்லவில்லை. 2 நாட்கள் மௌனம் காத்துவிட்டு தன்னுடைய பனையூரில் இருக்கக்கூடிய வீட்டிலிருந்து மாறி அவர் பட்டினப்பாக்கம் வீட்டுக்கு போகிறார். அங்கே கட்சி தொண்டர்களோடு கட்சியின் முக்கிய அவர்களோடு ஆலோசனை நடத்துவதாக சொல்லியிருக்கார்கள். மீண்டும் பனையூர் வந்து சேர்ந்து விட்டார்கள். ஆனால் விஜய் அவர்கள் கரூரில் இருந்து முடிஞ்சு வந்ததுக்குள்ளேயே சென்னையில் அவர் வீட்டுக்கு போலீஸ் பந்தோபஸ்து போட்டாங்க. அவருக்கு உயிருக்கு ஆபத்து இருக்கும் என்ற காரணத்தினால அவருக்கு போலீஸ் பந்தோபஸ்து போட்டாச்சு. ஆனால் விஜய் அவர்கள் வெளியே போலீஸ் பந்தோபஸ்து இருப்பதே உள்ளுக்குள்ளே இருக்கக்கூடிய தன் வீட்டில் இருக்கக்கூடிய சிசிடிவி கேமராவும் நன்றாக பார்த்தான் இருப்பார். இருந்தாலும் விஜய் என்ன பதில் சொல்லுவது என்று தெரியவில்லை. ஏன் தெரியவில்லை என்று சொன்னால் அரசியல் அனுபவம் விஜய்க்கு பத்தவில்லை. அரசியல் அனுபவம் விஜய்க்கு பத்தவில்லை. இதற்கு முன்னாலே இருந்தக்கூடிய இப்போ கலைஞர் கருணாநிதி அவர்களாவதும் ஸ்டாலின் அவர்களாகட்டும், அவர்களெல்லாம் கட்சி நடத்தி கொண்டிருக்கின்ற பொழுது பல்வேறு சோதனைகளுக்கு ஆளாகின்ற பொழுது சிறைச்சாலைக்கு சென்றார்கள். சிறையினுடைய கஷ்டத்தை அனுபவித்தவர்கள் தான் கருணாநிதி அவர்களும் அனுபவித்தார்கள். இப்பொழுது இருக்கின்ற மு.க. ஸ்டாலின் தமிழக முதல்வரும் சிறையில் அனுபவித்தார்கள். ஆனால் விஜய்க்கு அந்த சிறை அனுபவம் கிடையாது. கஷ்டம் என்று தெரியாமல் அவர் அந்த கட்சியை ஆரம்பித்து விட்டார். வந்த உடனே ஏனோ தானோ என்று தன்னுடைய முதலமைச்சர் கனவில் இருந்தார். அவர் போகின்ற போக்கு வேகத்திற்கு கடவுளாக பார்த்து ஒரு பிரேக் போட்டிருக்கிறார். விஜய் அவர்களே, கடவுள் ஒரு பிரேக் போட்டிருக்கிறார். இனிமேல் எடுத்து வைக்கின்ற அடிகள் நன்றாக சிந்தித்து வைக்க வேண்டும் என்பதற்காகத்தான் கடவுள் உங்களுக்கு இப்போ ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தியிருக்கின்றார். நீங்கள் புத்திசாலித்தனமாக நடந்து கொள்ள வேண்டும். இந்த நிகழ்ச்சி கரூரை அகில உலக லெவலுக்கு கொண்டு போய் சேர்த்திய பெருமை விஜய் அவர்களே சேரும். அகில உலகத்திற்கே கரூரில் இந்த 41 பேர் நடந்த துர்மரணம் உலக லெவலிலே பேசப்படுகின்றது. சைனாவில் இருக்கக்கூடிய யூடியூப்ல எல்லாமே இதைத்தான் பேசுகிறாங்க. இலங்கையில் இருக்கக்கூடிய யூடியூப்ல இதை பற்றி விமர்சிக்கிறாங்க. சிங்கப்பூரில் இருக்கிறவங்க விமர்சிக்கிறாங்க. ஜப்பானில் இருக்கிறவங்க தமிழ்நாட்டு இந்த மாதிரி ஒரு சோக சம்பவம் ஏற்பட்டதுன்னு சொல்லிப்பட்டு அவங்க விமர்சிக்கிறாங்க. சைனாவில் விமர்சித்தோடு மட்டுமல்லாமல் உலகத்தில் இருக்கக்கூடிய லண்டன், அமெரிக்கா எல்லா நாட்டிலேயும் இந்த கரூர் சம்பவத்தை விமர்சித்துக் கொண்டு இருக்கின்றார்கள். அதனால் உலகம் முழுவதற்கும் கரூரை எடுத்து கொண்டு போய் சேர்த்திய பெருமை விஜய் அவர்களை சேரும். அது அந்த அளவிற்கு அவர் பேசினாலும் தமிழ்நாட்டில் இந்தியாவில் என்ன நடைபெற்று கொண்டிருக்கின்றால் விஜயினுடைய இந்த ஒரு சம்பவத்தை ஏற்படுத்தி காங்கிரஸ் வந்து திமுகவுடைய கூட்டணியில் தான் காங்கிரஸ் இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் காங்கிரசினுடைய தலைவர் நம்ம ராகுல் காந்தி அவர்கள் விஜய்க்கு அனுதாபம் தெரிவிக்கிறதுக்கு தொலைபேசி மூலம் தொடர்பு கொண்டு பேசியிருக்கின்றார். இதை பேசுவதற்கு ஏற்பாடு செய்தவர் யார் என்று சொன்னால் அந்த கரூர் எம்பி தொகுதியில் இருக்கக்கூடிய ஜோதிமணி அவர்கள். ஜோதிமணி அவர்கள் முதல் முறையும் திமுக கூட்டணியில் தான் அவர் எம்பி ஆனார். இரண்டாவது முறையும் திமுக கூட்டணியில் தான் எம்பி ஆனார். இரண்டாவது முறை திமுக கூட்டணியில் எம்பி ஆவதற்கு முன்பு செந்தில் பாலாஜியினுடைய அணுகுமுறை சரியாக இல்லாத காரணத்தினால் அவர் தோற்று விடுவோமோ என்ற சூழ்நிலை கூட ஏற்பட்டது. ஆனால் திமுக நிர்பந்தப்படுத்தி செந்தில் பாலாஜி அவர்களுடன் சென்று ஜோதிமணி அவர்களெல்லாம் வெற்றி பெற வைப்பதற்கு செந்தில் பாலாஜி உறுதுணையாக இருந்தார். ஆனால் காலப்போக்கிலே ஜோதிமணிக்கும் செந்தில் பாலாஜிக்கும் விரிசல் அதிகமாகி கொண்டே போனது. ஆனால் இந்த சம்பவத்தை ஜோதிமணி அவர்கள் கரெக்டாக பயன்படுத்தி ராகுல் அவர்களிடம் தகவலை சொல்லி நீங்கள் விஜயிடம் அனுதாபம் தெரிவிங்கள் என்று சொல்கின்றார். ஆனால் இதையெல்லாம் பார்க்கின்ற பொழுது விஜயும் ராகுலும் கூட்டணி அமைத்தாலும் அமைப்பதற்கு உண்டான சாத்தியக்கூறுகள் அதிகமாக இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் திராவிட முன்னேற்ற கழகத்தின் பேரில் பொதுமக்களிடையே நிறைய அதிருப்தி இருக்குது என்று தமிழ்நாடு முழுவதும் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த சமயத்திலே என்னதான் திராவிட முன்னேற்ற கழகம் காங்கிரசும் உறவாக இருந்தாலும் பிஜேபி வந்து எனக்கு அடுத்தது வந்தால் எனக்கு முதல்வர், துணை முதல்வர் பதவி வேண்டும் என்று கேட்பது பரவலாக பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் காங்கிரஸிலே நாங்கள் இத்தனை எம்எல்ஏ இருக்கின்றோம், இத்தனை எம்பி இருக்கின்றோம், எங்களுக்கு ஏன் துணை முதல்வருக்கு கொடுக்கக்கூடாது என்ற ஆதங்கத்தில் இருந்து கொண்டிருக்கிற சமயத்திலே இதை தமிழக காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை பல முறை இந்த கருத்தை வெளிப்படையாகவே சொல்லி வந்திருக்கின்றார். இதையெல்லாம் வைத்து பார்க்கின்ற பொழுது தமிழக வெற்றி கழகமும் ராகுலும் காங்கிரசும் ஒன்று சேர்ந்து 2024 தேர்தலை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டால் திமுகவுக்கு பெரிய இழப்பு சந்திக்க நேரிடும். அந்த சமயத்தில் திராவிட முன்னேற்ற கழகம் என்ன செய்யும்னு சொல்லி சொன்னாக்கா, பிஜேபி கூட்டணி சேர்த்தும். பிஜேபியை கூட்டணி சேர்த்துவதற்கு திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒன்றும் புதியதல்ல. ஏற்கனவே முன்னாள் முதல்வர் டாக்டர் கலைஞர் அவர்கள் இருக்கின்ற பொழுதே அந்த பிஜேபியோட கூட்டணி வைத்து ஆட்சியை பிடித்து கூட்டணி வைத்திருந்தவர்கள் தான். அதே சமயத்தில் காங்கிரஸ் இவர்களை விட்டு விலகுமையானால் அதிமுகவை கழட்டி விட்டுட்டு பிஜேபி திராவிட முன்னேற்ற கழகத்தோடு கூட்டணி வைப்பதற்கு தயாராக இருந்து கொண்டிருக்கின்றது. இதை விஜய் அவர்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். அவரும் புரிஞ்சுக்கிறாரா இல்லையோ, ஆனால் திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கிறவர்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். இப்போ இந்த சமாச்சாரம் உலக லெவலில் பேசப்பட்ட விஜயனுடைய பிரச்சனை இப்பொழுது தற்சமயம் விஜய் என்ன ஒன்று சொல்லியிருக்கிறான்னு சொன்னால், இன்னும் 2 வாரங்களுக்கு என்னுடைய பிரச்சாரம் கிடையாது, எல்லாம் ஒத்தி வச்சுட்டேன்னு சொல்லி சொல்கிறார். இந்த இடப்பட்ட கேப்பில் கரூர் இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்தினுடைய மேற்கு மாவட்ட செயலாளர் மதியழகன் நினைக்கிற அவரை வந்து அவரும் அவர் கூட சேர்ந்து இருக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுன், புஸ்ஸி ஆனந்த் இவர்களுடைய பேரில் இல்லாமல் கரூரில் 5 பிரிவுல வழக்கு பதிவு செய்து பாண்டிச்சேரியில் இருக்கக்கூடிய புஸ்ஸி ஆனந்த் வீட்டில் காவலர்கள் எதிர்நோக்கி கொண்டு இருக்கின்றார்கள். எந்த சமயத்தில் வந்தாலும் கைது பண்ணி உள்ள வைக்கலாம் அப்படிங்கிற காவலர்கள் அங்கேயே உட்கார்ந்துருக்காங்க. ஆதவ் அர்ஜுன் சத்தத்தை காண சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு போயிட்டார். புஸ்ஸி ஆனந்த் ஓடி போயிட்டாரு. புஸ்ஸி ஆனந்த் எங்கே போயிருக்காருன்னு சொன்னால், மாகின்னு ஒரு இடம் இருக்குது இல்லைங்களா, எங்கே இருக்குன்னு உடுப்பி தாண்டி பெங்களூர் தாண்டி எங்கே இருக்கும், அங்கே அவர் பண்ணை வீடு வச்சிருக்கிறதா சொல்கிறாங்க. அங்கே போய் தஞ்சம் புகுந்து இருக்கிறதா சொல்லி சொல்லி காவல்துறையும் அங்கே சென்று இருக்கின்றது. ஆனால் இன்னும் 2 நாட்களுக்குள் இவர்கள் அனைவரும் கைது செய்யப்படுவார்கள். ஆனால் விஜயை கைது செய்வதற்கு பல நிர்பந்தத்தின் காரணமாக இன்னும் அவர் கைது செய்வதை பற்றி எந்த விதமான தகவலும் வெளியே வரவில்லை. அவரை கைது பண்ணுவதற்கு பதிலாக அவர் கூட இருக்கக்கூடிய பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய இவர்களை கைது பண்ணினால் விஜய்க்கும் பயம் ஏற்படும். அவர் வேகமாக போய் கொண்டிருப்பதற்கு இப்போ ஒரு தடுங்கல் ஏற்பட்டிருக்கின்றது. இந்த தடங்களை எப்படி சரி செய்வது என்பது பற்றி அவருக்கு ஆலோசனை கூறுவதற்கு நல்ல ஆட்கள் அவரிடம் இல்லை. விஜய் அவர்கள் கட்சி நடத்துறது சொல்லி சொன்னா, இப்போ ஒரு ஊருக்கு போறார், நாமக்கல் எடுத்துக்கங்க, கரூர் எடுத்துங்க, தஞ்சாவூர் எடுத்துக்கங்க, எந்த ஊருக்கு போனாலும் கட்சியில் இருந்து அனுபவப்பட்டவர்கள், ஒன்றா அதிமுகவில் இருந்திருக்கலாம், காங்கிரஸில் இருந்திருக்கலாம், திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்திருக்கலாம். அவங்களுடைய அணுகுமுறை இல்லாமல் அவங்கெல்லாம் கட்சியில் வெறுப்படைஞ்சு தனியாக உட்கார்ந்து இருந்திருப்பாங்க. அந்தந்த ஊரில் போய் நீங்கள் முக்கியமான நபர்கள் யார் கட்சியில் வெறுப்படைஞ்சிருக்காங்களோ அனுபவம் வாய்ந்தவங்களை வரவழைச்சிருந்து நீங்களாம் கூட்டம் நடத்துறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தனாக்கா அவங்களுக்கெல்லாம் அந்த விவரம் தெரியும். தெரிஞ்சிருந்ததுன்னா உங்கள் கட்சி வளர்ச்சிக்கு பாடுபட்டிருப்பார்கள். இன்னும் விஜய் அவர்கள் அந்த முயற்சிக்கு இதுவரும் போகவே இல்லை. அவர் கட்சியை கூட்டுறாரு, அவங்க கட்சிக்காரையே கூட்டி வச்சு பேசிட்டு இருக்கிறனால தான் அனுபவம் இல்லாதவர்கள். இவர் அணில் குஞ்சுன்னு சொல்லி அவங்கள தொண்டர்களை எல்லாம் சொல்லி சொல்கிறாங்க. அந்த அணில் குஞ்சுங்கிற மாதிரி தான் இப்போ அங்கே கரூரில் நடந்த சம்பவத்தை பார்த்தீங்கன்னா டிவிலெல்லாம் பார்க்குறோம். ஒருத்தன் அந்த ஓட்டை பிச்சுக்கிட்டு மேலே போகிறான், மரத்து மேலே ஏறி உடஞ்சி உழுவுறாங்க. கீழே உளுந்து எங்கே உழுவுறான்? நேராக ஜென்ரேட்டர் உங்களுக்கு உழுவுறான். உளுந்துன்னு ஜென்ரேட்டர் ஒயர் பிச்சுக்கிட்டு போயிடுச்சு.
எந்த ஒரு நிகழ்ச்சி நடத்தினாலும் கூட்டம் கூடுகின்ற பொழுது இருக்கக்கூடிய அரசாங்கத்தால் வழங்கப்பட்டிருக்கக்கூடிய மின் இணைப்பு இருந்தாலும் தனியாக ஜெனரேட்டர் வச்சு போடுறது தான் உலக வழக்கம். எங்கே போனாலும் ஏன்னா டியூப்லைட் வரிசையில் கட்டிடுவாங்க, கூட்டம் நிறையா இருக்கிறனால. ஒரு கோயில் விசேஷமாக இருந்தாலும் இந்த மாதிரி பொதுக்கூட்ட நிகழ்ச்சி நடந்தனாலும் தனியாக ஒரு இடத்துல ஜென்ரேட்டர் வச்சு தான் லைட்டை போடுவாங்க. அப்படி இருக்கிற சமயத்தில் அவங்க மேலே உளுந்தொன்னையும் அந்த ஒயர் துண்டிக்கப்பட்டதனால் ஜெனரேட்டர் மூலம் இயங்கிக் கொண்டிருந்த மின் விளக்குகள் அனைத்தும் அணைஞ்சு போச்சு. அப்போ அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய மின் விளக்கு எரிஞ்சுக்கிட்டு தான் இருக்குது. அப்போ விஜய் பேசிக்கிட்டு இருக்கிறப்போ இந்த ஜெனரேட்டர் விளக்கெல்லாம் அலைஞ்சாலும் விஜய் தலைக்கு மேலே ரோட்டில் போட்டிருக்கிற சோடியம் லைட்டு பிரகாசமாக எரிஞ்சுக்கிட்டு இருக்குது. கரண்டை கட் பண்ணிட்டாங்கன்னு சொல்லி திராவிட முன்னேற்ற கழகத்து மேலே குற்றம் சாட்டுறாங்க இல்லையா? அப்போ அந்த லைட்டை கட் பண்ணியிருந்தா தான் அவங்க திராவிட முன்னேற்ற கழகம் செந்தில் பாலாஜி சூழ்ச்சியில் கட் பண்ணது அர்த்தம். ஆனால் எல்லா லைட்டும் எரியுது. அந்த விஜய் சம்பவம் நடந்திருக்க பக்கத்து வீட்டுக்காரர் அவர் சொல்கிறாரு, அவர் பேட்டியிலெல்லாம் போய் காக்கிற உங்கள் பக்கத்து வீடு தானே என்ன நடந்துங்கன்னு சொல்கிறப்போ ஜெனரேட்டரில் இருக்கக்கூடிய கரண்ட் கட்டாச்சுங்க, மற்ற கரண்டெல்லாம் கட் ஆகலை, அந்த கரண்டெல்லாம் இருந்தது, கரண்டை வந்து அரசாங்கம் வந்து துண்டிச்சிச்சுன்னு சொல்லி சொல்கிறது தவறுன்னு சொல்லி சொல்கிறாரு. இது எல்லாத்துக்கும் மிக நன்றாகவே தெரியும். இருந்தாலும் பழி யாரு போடணும்? இப்போ ஒரு சின்னதாக ஒரு மோட்டார் சைக்கிள் போயிட்டு தான் அவர் ரூல்ஸ் பிரகாரம் தான் போய்கிட்டு இருப்பான். ஆனால் அதுக்கு அடுத்த வாகனம் பெரிய வாகனம் கார் வந்து இடிச்சிருச்சுன்னு சொல்லி சொன்னால் கார்கார மேலே எவனும் தப்பு சொல்ல மாட்டான். மோட்டார் சைக்கிள் மாதிரி தப்பு சொல்ல மாட்டேன், நீ தான்டா குறுக்க கொண்டாந்து விட்டுருப்ப. அதே மாதிரி கார்கார ஒழுங்காக போயிருந்தா கூட பஸ்ஸோ லாரியோ போச்சுனாக்கா இடிச்சாக்கா யார் மேலே தப்பு சொல்லுவான்? அந்த லாரி பஸ் மேலே தப்பு சொல்லுவான். அந்த மாதிரி திராவிட முன்னேற்ற கழகம் ஆளுங்கட்சியாக இருந்து கொண்டிருக்கின்ற பொழுது அவர்கள் மேல் அரசியல் சாயம் பூசி கொண்டிருக்கிறார்கள். காழ்ப்புணர்ச்சிக்காக அரசியல் சாயம் பூசுகின்றார்கள். செந்தில் பாலாஜி அந்த இடத்துக்கு 5 நிமிஷத்தில் வந்து சொன்னார் சொல்லி சொன்னால் அவர் கரூரில் கலைஞர் அரங்கம்னு சொல்லி அங்கே தான் உட்காந்து கட்சிக்காரரோட பல பேசிக்கிட்டு இருக்கிறார். சம்பவம் அவர்களுக்கு தகவல் வருது. தகவல் வந்தோடனையும் உடனே அங்கிருந்து அந்த வேலுச்சாமி ஊரங்கிறது கரூர் டு ஈரோடு பை ரோட்டில் இருக்கிறப்போ ஒரு 5 நிமிஷத்து கேப்பில் அவர் அங்கே போயிட்டார். போனோடனே அவர் போனது அமராவதி மருத்துவமனைக்கு தான் போகிறார். அதே சமயத்தில் அதிமுக இருக்கக்கூடிய முன்னாள் மந்திரி விஜயபாஸ்கர் அரசாங்க மருத்துவமனையில் போய் பார்த்துட்டு இருக்கிறாரு. அப்போ யாருக்கு தகவல் கொடுத்தாங்க? நீங்கள் திமுக மட்டும் குற்றம் சொல்லிட்டு இருக்கிறீங்களா, செந்தில் பாலாஜி வந்தார், செந்தில் பாலாஜி வந்தாருன்னு. ஏன் நீங்கள் விஜயபாஸ்கர் பற்றி இதுவரை யாருமே பேசுறதில்ல? அவரெல்லாம் டிவியில் காமிச்சாங்களா? விஜயபாஸ்கர் போய் அரசாங்க ஆஸ்பத்திரியில் இருக்கிறவங்கள பார்த்துட்டு காமிச்சாங்களா? அப்போ அவருக்கு எப்படி தகவல் போச்சு? அப்போ அவங்களும் சூழ்ச்சி செஞ்சாங்களா? அப்படிங்கிறத பற்றி யாருமே சொல்கிறதில்ல. அதிமுக எதிர்கட்சியாக இருந்து இருக்கிறனால அவர் அப்படியே சைலண்டாக கட் பண்ணிட்டு விட்டாங்க. ஆனால் செந்தில் பாலாஜி அவர்கள் மீது குற்றச்சாட்டை சுமத்தி எப்படியாவது அவருக்கு இருக்கக்கூடிய இமேஜை கெடுத்துட்டோம்னா அடுத்தது வந்து அவர் செந்தில் பாலாஜி கட்சி விட்டு ஒரு தோற்கடிக்கப்பட வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டாலும் ஏற்படுவதற்காகத்தான் அவர் பேரிலேயே குற்றச்சாட்டை இன்று வரையிலும் பேசிக்கொண்டு இருக்கின்றார்கள். இன்று வரையிலும் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். தன்னிலை விளக்கம் மின்வாரிய அதிகாரி அவர்கள் தன்னிலை விளக்கத்தை கொடுத்து விட்டார். 2 நாட்களுக்கு முன்பாகவே அவர்கள் அந்த லைட் வேண்டான்னு சொல்லிட்டாங்கன்னு சொல்லி அவர் விளக்கத்தை சொல்லிட்டாங்க. அதனால் அரசாங்க தரப்பிலிருந்து எந்த விதமான குறைபாடுகளும் செய்யவில்லை. குறைபாடு செய்தவர்கள் யார் என்று சொன்னால் தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கக்கூடிய தொண்டர்களை தான் குறைபாடு பண்ணியிருக்கிறாங்க. அவங்க கை குழந்தையை எடுத்துக்கிட்டு போகிறாங்க. 4 வயசு, 3 வயசு, 5 வயசு குழந்தைய ஏற்கனவே விஜய் அறிவுறுத்தி இருக்கிறார். நீங்கள் குழந்தைகளை கூட்டத்திற்கு அழைத்து கொண்டு வராதீர்கள் என்று சொன்னாலும் அதையே மீறி ஒரு சினிமா நடிகர் அவரை பார்க்க வேண்டும், காண்பிக்க வேண்டும் என்பதற்காக தன்னுடைய குழந்தைகளையும் கூட்டி கொண்டு வந்து தன்னுடைய தாய் கூட்டி கொண்டு வந்து காமிக்கிறப்போ குழந்தை 2 இறந்துருச்சு. தாய் பதறாங்க. இந்த மாதிரி வீட்டுக்கு தெரியாமல், கணவர்களுக்கு தெரியாமலும் அப்பா அம்மா கிட்ட சொல்லாமலும் உள்ளே வர்றாங்க. உள்ளே வர்றப்போ பக்கத்தில் இருக்கிற மாவட்டத்தில் இருக்கிறவங்கெல்லாம் ஒரு 18 பேருக்கு பக்கமாக இறந்து போயிட்டாங்க. ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இருக்கிறவங்கெல்லாம் அந்த விஜய் கூட்டத்துக்கு போனால் 41 பேரில் ஒரு 18 பேர் அதுலேயும் அடக்கம். இதில் பெண்கள் வந்து அதிகப்படியாக தான் ஆண்களை விட பெண்கள் தான் அதிகம் இறந்துருக்கிறாங்க. அந்த கூட்ட சூழ்நிலையில் அவங்களுக்கெல்லாம் எப்படி தப்பிச்சு போகணுங்கிறதுக்கு இல்லை, தப்பிக்கு போகிற அளவுக்கு அந்த வாய்ப்பு இருக்காதுங்க. எல்லாம் கூட்டத்தில் இருக்கிறப்ப நச்சுப்பட்டு முதுகு போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கிறப்ப அவன் தப்பிச்சு ஓடத்தான் பார்ப்பான ஒழிய ஒருத்தர் கீழே கிடக்கிறான் அவனை கை பிடிச்சி விட்டு உட்கார வைக்கலாங்கிற எண்ணம் வராது. காவல்துறை குற்றம் சொல்லி கொண்டு இருக்கின்றார்கள். காவல்துறையை அந்த கட்சிக்காரர்கள் குற்றம் சொல்லிட்டு இருக்கிறான். காவல்துறை இருந்ததுனால தான் நான் அந்த ஸ்பாட்டுக்கே வந்தேன்னு காவல்துறைக்கு நன்றின்னு விஜய் அவர்கள் சொல்கிறாங்க. ஆனால் அந்த சம்பவம் முடிஞ்சதுக்கு பின்னால் பார்த்தா ஆம்புலன்ஸுக்கூட சேர்ந்து காவல்துறை சேர்ந்தவர்கள் ஒவ்வொரு பாடியும் தூக்கிட்டு ஓடுறாங்க. ஓடிக்கொண்டு எந்த அளவுக்கு பார்க்கணும் பார்க்குறாங்க. இந்த சம்பவம் நடப்பதற்கு முன்னால் காலையில் 10 மணிக்கு ஒரு ஆய்வாளர் அந்த இடத்துல இருக்கக்கூடிய தமிழக வெற்றி கழகத்துக்காரையும் ஒரு குறிப்பிட்ட சேனல் பத்திரிகை நிருபரையும் என்ன சொல்கிறார் என்று சொன்னால், இந்த இடத்துல நிற்காதீங்க, ஒரு 10 அடி தள்ளி போய் நில்லுங்க, இந்த இடத்துல நின்னா இடைஞ்சலாக இருக்கும், 10 அடி தள்ளி போடுங்கன்னா அந்த பத்திரிகை நிருபர் சேனல் நான் போக முடியாதுன்னு சொல்லி அந்த இடத்துல அடம் பிடிக்கிறார். அதுக்கு இந்த தவெக தொடர்களெல்லாம் தலையில் இந்த டர்பனை கழட்டி கொண்டு, நீங்கள் காவல்துறை அவர்கள் எங்களை மோசம் பண்ண பார்க்குறீங்களா, நாங்கள் இந்த இடத்துல நின்னா உங்களுக்கு என்ன, அது 10 அடி தள்ளி நிற்கிறாள் என்ன இருக்குது, நாங்கள் இங்கே தான் நிற்போம்னு சொல்லி சொல்கிறாங்க. அவர் பல முறை அறிவுறுத்தினார். அதெல்லாம் நம்ம சேனலில் பார்க்குறோம். பல முறை அறிவுறுத்தி சொல்லியும் எவனும் பேச்ச கேட்கல. அந்த பத்திரிக்கைக்காரரும் பேச்ச கேட்கல. தாவெல்லாம் தான் போய் முதுகுவிட்டு செத்துருப்பான்னு நினைக்கிறேன். அவங்களுடைய அறிவுரையை கேட்டிருந்தால் இந்த சம்பவம் நடந்திருக்காது. எங்கள் ஒரு 10,000 பேர் கூட்ட இடத்துல 500 போலீஸ் என்னங்க நீங்கள் காவல்துறை குற்றம் சொல்கிறா குற்றம் சொல்கிறேன்னா எல்லா கட்சியும் காவல்துறை கூட்டம் போட குற்றம் சொல்லிட்டு இருக்குதா? திமுக கூட்டம் நடக்குது, அண்ணா திமுக கூட்டம் நடத்துது, நாம் தமிழர் கூட்டம் நடக்குது, கம்யூனிஸ்ட் கூட்டம் நடத்துறான். யார் பேரில் குற்றம் சொல்கிறாங்க?
அவங்கவுங்களே வந்து கட்சி வேலையை வந்து கரெக்டாக பார்த்துட்டு போகிறாங்க. யாராவது கட்சிக்கார மேலே கீதி இறங்குறானா ஒன்றா அவன் தொண்டரெல்லாம் எவ்வளோ கட்டுக்கோப்பாக கட்சி நடத்திட்டு போகிறாங்க நீங்களாம் பார்க்குறீங்களா? மற்ற கட்சிக்காரர்களெல்லாம் கூட்டம் நடத்துகின்ற பொழுது கட்டுப்பாடோடு இருக்கின்றார்கள். ஏன்னால் அவங்கெல்லாம் 50 வருஷம் 50 ஆண்டு கால அரசியல் அனுபவம். ஒரு கூட்டம் நடத்தினா ஒரு இடத்துக்கு ஒரு இடத்துக்கு எவ்வளோ கேப் போடணும், முன்னால் ஒரு 500 சேரை போடுவாங்க, 5000 சேரை போடுவாங்க, 10,000 சேரை போடுவாங்க. பின்னால் ஒவ்வொருத்தர் நிற்கிற கேப் விட்டு கேப் விட்டு எங்கே பார்த்தாலும் ஒரு பாக்ஸ் பாக்ஸாக கட்டி அங்கே தான் லைட்டு வச்சு தண்ணி வச்சு தான் போட்டு உட்கார வச்சுருப்பாங்க. ஆனால் இது வீதியில் விட்டதுனால இவங்களுக்கு அந்த இடத்துலையே பேரிகார்டு கட்டி போலீஸ்காரன் கவுரு கட்டி அந்த ஸ்டாம்ப் பேடெல்லாம் வச்சுருந்தாங்க. ஆனால் விஜய் வந்தோடனையும் எல்லாத்தையும் உடச்சிட்டு உள்ளே போனதுனால தான் இந்த பெரும் விபத்து ஏற்பட்டிருக்கின்றது. இந்த விபத்திற்கு ஆளுங்கட்சி குறை சொல்லுவது தவறு. இதில் தவறு யார் பண்ணியிருக்கான்னா தமிழக வெற்றி கழகத்தினுடைய கட்சிக்காரன் தவறு பண்ணியிருக்கிறான். அதனால் அவங்க நல்லா புரிஞ்சுக்கணும். புரிஞ்சுக்கிட்டா தான் இனிமேல் அடுத்து நடத்த கூட்டத்துக்கு என்ன செய்யணுங்கிறது அவங்களுக்கு தெரியும். ஆனால் விஜய் அவர்கள் அடுத்து வேகமாக செயல்படுவாரா என்னன்னு சொல்லி இதுவரையிலும் 20 லட்ச ரூபா அறிவிச்சிட்டா போதுங்களா? இறந்தவனுக்கு 20 லட்சம், அடிபட்டவனுக்கு 2 லட்சம்னு சொல்லி சொன்னோம்னா நீங்கள் 2 நாள் கழித்து ஸ்பாட்டுக்கு போயிருக்கணும். நீங்கள் கோர்ட்டில் போய் எதுக்கு பாதுகாப்பு கேட்குறீங்க? நான் ஊருக்குள்ளே போனால் எனக்கு பாதுகாப்பு கொடுன்னு சொல்லிப்பட்டு நீங்கள் தொண்டனுக்கு போகிற நீங்கள் நேரடியாக போக என்ன நடக்கும்னு போய் ஸ்பாட்டில் நின்று இருக்கணும்ல. கூட்டமெல்லாம் கலைஞ்சிருச்சு, இறந்தவன் வீட்டில் இருக்கிறான், அந்த இடத்துல என்ன பல லட்சம் பேர் கூடுவானா? நீங்கள் போய் சம்பவம் நடந்துருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து காவல்துறை உங்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு கொடுப்பாங்க. நீங்கள் பாதிக்கப்பட்ட வீட்டிற்கு சென்று இருக்க வேண்டும். எங்கே செஞ்சீங்க? ஹேமமாலினி அவங்க டெல்லியிலிருந்து வர்றாங்க. ஹேமமாலினி சினிமா நடிகை எம்பியாக இருந்துகிட்டு இருக்கிறாங்க, அவங்க அங்கிருந்து வர்றாங்க. மத்திய உள்துறை நிதியமைச்சர் அவங்க நிர்மலா சீதாராமன் வர்றாங்க. அவங்கெல்லாம் அவ்வளோ தூரத்துலேருந்து வர்றப்போ நீங்கள் வந்து இங்கிருந்து போய் தொண்டர் 2 நாள் கழித்து 3 நாள் கழிச்சு போய் பார்த்துருக்கணும். நீங்கள் ஒன்றுமே பார்க்காம எனக்கு இதயம் நொறுங்கி போயிடுச்சு அறிவிப்பு கொடுத்துருக்கக்கூடாது. இதே புரட்சித் தலைவர் எம்ஜிஆராக இருந்தாலும் ஜெயலலிதா இருந்தாலும் என்ன நடந்தாலும் சரி என்று சொல்லி அந்த இடத்துல போய் நின்று இருப்பாங்க. எம்ஜிஆர் நிகழ்ச்சியெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். நம்ம நடந்துருச்சுனாக்கா அங்கே ஸ்பாட்டில் போய் எம்ஜிஆர் நின்று பார்த்து அவங்களுக்கெல்லாம் ஆறுதல் சொல்லுவார், பாதிக்கப்பட்ட வீட்டுக்கு போகிறார். ஆனால் நீங்கள் இது வரலும் போனதாக தெரியல. உங்களோட இருக்கக்கூடிய கட்சிக்கார போகிற ஓடி ஒண்டிக்கிட்டான். இந்த சூழ்நிலையில் விஜய் அவர்கள் இனி அடுத்த 2026 தாக்கு பிடிப்பாரா இல்லையாங்கிறத அவர் தான் முடிவு பண்ணிக்கணும். நன்றி, வணக்கம்.